அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நினைச்சு கொண்டு இந்த வீடியோ நீங்க கேட்டாலே போதும். வீடியோ முடியறதுக்கு முன்னாடி நீங்க கேட்டது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். லாஸ்ட் ஒரு 6 டேஸாவே நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லா ஆஃப் அட்ராக்ஷன் ஓரியன்டாக வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் கிடைச்சிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு அதில் switchword ஓரியன்டாக சக்ஸஸ் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால அதில் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் இன்னைக்கு நான் உங்களுக்கு இதில் சொல்லிக் கொடுக்குறேன். அண்டு என்னை பற்றி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், இதை பற்றி சொல்லக்கூடிய உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனசில் வரலாம். அதுக்கான விளக்கத்தை நானே கொடுத்துறேன். கிட்டத்தட்ட லாஸ்ட் 5 இயர்ஸாக நான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட சர்டிஃபைடு கோச்சாக இருக்கேன். கிட்டத்தட்ட இந்த 5 இயர்ஸில் நான் 3 லட்சம் பேருக்கு மேலே அவங்களோட லைஃப்பில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அவங்களோட ட்ரீம் அடையிறதுக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். பே பண்ணி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறத இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே இந்த switchword மெத்தடை சொல்லித்தரேன். ஆனால் ஒரு விஷயம் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். அதனால நீங்களும் அதை வேல்யூவாக எடுத்துக்கிறதும் எடுக்காமல் அது சாதாரணமான விஷயம் விட்டுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. வீடியோவை முழுசாக பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்னன்னு புரியும். அதுவும் உங்களோட ஆசை என்னவோ, உங்களோட லட்சியம் இதை நான் அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற வெறி இருக்கிறவங்க மட்டும், எனக்கு இந்த கடன் பிரச்சனை முழுமையாக வரணும், என் வாழ்க்கை இந்த மாதிரி செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையில வாழணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்ட எதுவாக இருந்தாலும் அடைய முடியும். அதை அடையணும் அப்படின்னா அது வெறியோட பாருங்க. நான் சொல்ற விஷயத்த நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு திருப்பு முனை கிடைக்கும். இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போகலாம். லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறேன். லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட ஆழ் மனதுக்குள்ளார நம்ம ஒரு விஷயத்தை பதிய வைத்தால் அது நடக்கும். நம்ம ஆழ் மனதுல ஒரு விஷயம் பதிய வைக்கிறதுக்கு அப்படிங்கிறது நம்ம சித்தர்களே நிறைய வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மனதை ஒருநிலைப்படுத்தி நம்ம என்ன கேட்டாலும் அது கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது போல நீங்க உங்க மனசை ஒருநிலைப்படுத்தினீங்கன்னா நீங்க கேட்டது கிடைக்கும். இதுக்கு ஒரு நான் சின்ன ஸ்டோரி சொல்லிட்டு உங்களுக்கு சொல்றேன். ஒரு சீடன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருநாதர் கிட்ட போய், குருநாதா என்னை உங்களோட சீடனா சேர்த்துக்கோங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த குருக்கு அவனை சீடனா சேர்த்துக்க விருப்பம் இல்லை. அதனால அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதோ அங்க பார், அங்க ஒரு பாறை தெரியுது இல்லையா, அந்த பாறை எப்ப நீ சொல் பேச்செல்லாம் அது கேக்குதோ அப்ப நான் உன்னை சீடனா சேர்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. அவனும் சரி குருநாதா அப்படின்னு போய் அந்த பாறை முன்னாடி கொண்டு, ஏ பாறையே நான் சொல்றதை கேளு, ஏ பாறையை முன்னாடி வா, ஏ பாறையை பின்னாடி போன்றிருக்காங்க. இவன் என்னதான் சொன்னாலும் பாறை கிட்ட எந்த ஒரு மாற்றமும் தெரியல. தொடர்ந்து 2-3 நாள் இதையே அவன் பண்ணிட்டு இருந்திருக்கான். அப்ப அந்த சைடு ஒரு வழிபோக்கன் போயிட்டு இருக்காரு. அவர் இவன் பண்றதை பார்த்துட்டு என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டாரு. இவனுமே நடந்த எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்காரு. அதுக்கு அவன் சொன்னா, ஒரு குரு உங்ககிட்ட ஒன்னு சொன்னாருன்னா அதுல அர்த்தம் இல்லாம இருக்காது. நீ மனசை உள்வாங்கி என்ன விஷயம் பண்றையோ அதுல முழு கவனம் செலுத்தி பண்ணு அப்படின்ட்டு அவர் போயிருக்காரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த குரு அந்த ரோட்ல போயிருக்காரு. ஒரே கூட்டமா இருந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. அங்க பாருங்க ஒருத்தன் மாய வித்தை காட்டிட்டு இருக்கான் அப்படின்னு இருக்காரு. இவரும் போய் என்னன்னு பார்த்திருக்காரு. இவன் அந்த பாறையை முன்னாடி வானா பாறை முன்னாடி வருது, பாறையை பின்னாடி போனா பாறை பின்னாடி போகுது, சைட்ல வானா பாறை சைடுல வருது, இந்த மாதிரி இவன் என்ன சொல்றானோ அந்த பாறை அப்படியே கேட்க ஆரம்பிக்குது. குருநாதருக்கு அதை பார்த்தோன்னா கண்ணில் பொல பொலன்னு தண்ணியே வந்துருச்சு. அந்த சீடன் வந்து குருவை பார்த்தோன்னா குட்டு குட்டு குட்டுன்னு ஓடி வந்து குருவோட காலில் வந்து, குருநாதா இப்ப நீங்க என்னை ஏத்துக்கோங்க, இப்ப நான் சொல்றது அந்த பாறை கேட்குது அப்படின்னு இருக்காரு. அப்ப அந்த குருநாதர் சொல்லியிருக்காரு, இல்ல தம்பி இப்ப நீ எனக்கு குருவாயிட்ட அப்படின்னு இருக்காரு. இந்த விஷயத்துல என்ன உங்களுக்கு தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மனசை ஒருநிலைப்படுத்தி என்ன விஷயம் செஞ்சாலும் அதுல நம்ம ஜெயிச்சிடலாம். ஒரு பாறையே ஒருத்தனோட மனசு கட்டுப்படும் போது இந்த உலகம் நம்ம கட்டுப்படாம இருக்காது. செகண்ட், நீங்க ஒரு விஷயத்தை ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்காது. கண்டிப்பா அதுக்கு கால நேரம் எடுக்கும். இப்ப எனக்கு ஒரு 100 கோடி ரூபா வேணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். 100 கோடிக்கு நான் உழைக்கிறேன் அப்படின்னா எடுத்தோன்னே எனக்கு 100 கோடி ரூபா வராது. நான் தொடர்ந்து முயற்சி பண்ணும்போது எனக்கு ஃபெயிலியர் வரும், சக்சஸ் வரும், ஃபெயிலியர் வரும், சக்சஸ் வரும். இந்த ஃபெயிலியர் சக்சஸ் 100 கோடிக்கு வராது, ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு தான் வந்துட்டு இருக்குமே. அதுல நான் என்ன படிப்பினை கத்துக்கிட்டு நான் தொடர்ந்து முயற்சி பண்ணேன்னா நிச்சயமா நான் அந்த 100 கோடி அடைவேன். ஒரே விஷயம், நான் 100 கோடி அடைவேங்கிற நம்பிக்கை எனக்கு என் மேல இருந்தா போதும். நீங்க ஒரு விஷயத்துல உங்க மேல நம்பிக்கை வைத்து நீங்க இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா அடைவீங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன் இப்படிதான் சொல்லுது. இப்ப உங்க மனசுல நம்ம பதிய வைக்கிறதுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. முதல் வழி என்னன்னா, ஒரு விஷயம் நீங்க செய்யும் போது அதிகப்படியான கவனத்தோடையும் எந்தவித கவன சிதறல்களும் இல்லாமல் அந்த ஒரு விஷயத்துல மட்டும் முழு கவனம் செலுத்தி நீங்க செய்யறீங்க. கூட ஏதாவது ஒரு ஃபீலிங்ஸோட பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு நடக்கும். செகண்ட், ஒரே விஷயத்த தொடர்ந்து நீங்க ரிப்பீட்டபிளா பண்ணிட்டு இருந்தாலும் அது உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாலோ, எழுதிட்டு இருந்தாலோ, இல்லை பார்த்துட்டு இருந்தாலோ, அல்லது நீங்கள் அதையே செஞ்சுட்டு இருந்தாலோ உங்களுக்கு அது நடக்கும். இந்த ரெண்டு விஷயத்துல தான் இந்த உலகமே இயங்குது. இந்த ரெண்டை நீங்கள் உங்களுக்கு தகுந்தாற் போல மாற்றிக்கிட்டீங்கன்னா நீங்கள் கேட்டதை அடைவீங்க. மூணாவது விஷயம் என்னன்னா, அது என்னோட சின்ன அட்வைஸ் தான். நீங்கள் நினைப்பிக்கலாம், நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கல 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 அப்படின்னு நினைப்பீங்க. உண்மையை சொல்ல போனால் நம்ம இன்னும் உயிரோட தான் இருக்கோம். நம்ம உயிரோட இருக்கிறோன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் இருக்குன்னு அர்த்தம். அதனால நீங்க எனக்கு கிடைக்கலங்கிற வார்த்தையை உங்க மனசுல என்னைக்குமே கொண்டு வராதீங்க. ஏன்னா அது இந்த செகண்ட் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். கிடைக்கல கிடைக்கலங்கிற மனநிலையில உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை நீங்களே அதை கெடுத்துட்டும் போகலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எப்படி இருக்கணும் உங்களை நீங்க நினைக்கிறீங்களோ அதுவாக தான் நீங்க மாறுவீங்க. கிருஷ்ணர் மகாபாரதத்தில் சொன்னது தான். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள சுவிட்ச் வேர்டை பத்தி நம்ம பார்க்கலாம். சுவிட்ச் வேர்டும் இதுல ஒரு வகை தான். சுவிட்ச் வேர்டு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மந்திரங்கள் மாதிரி தான். பட் இதை வந்து வெளிநாட்டுக்காரங்க கண்டுபிடிச்சது. வெளிநாட்டுக்காரங்க கண்டுபிடிச்சனால இது இங்கிலீஷ்ல தான் இருக்கும். சில வார்த்தைகளுக்குன்னு சக்திகள் அங்கே ஏற்றி வச்சிருக்காங்க. அந்த வார்த்தைகளை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாலோ அல்லது திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்தாலோ அது சக்தி வாய்ந்ததாக மாற ஆரம்பிக்கும். இந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல போட்டிங்கன்னா நிறைய பேர் இது வீடியோவாகவே பண்ணி வச்சிருக்காங்க. ஜஸ்ட் அந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை முதல்ல நினைக்க ஆரம்பிங்க. எப்படி நினைக்க ஆரம்பிக்கிறோம்? இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 1 கோடி ரூபாய் தேவைப்படுது, இல்லை ஒரு கார் ஒன்று தேவைப்படுதுன்னு வச்சுக்கலாமே. இப்போ உங்களுக்கு ஒரு கார் தேவைப்படுது. எனக்கு கார் வேணும் அப்படின்னு நினைக்கிற போலாக என்ன காரு, என்ன மாடலு, என்ன கலரு, என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எல்லாமே ரெடி பண்ணும். அடுத்தது உங்கள் வீட்டில் அந்த காரை நிறுத்துறதுக்கான இடம் எங்கே வைக்க போகிறீங்க, அந்த காரை கொண்டு வந்து எங்கே நிறுத்த போகிறீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குறீங்க. ஒரு 20 லட்ச ரூபா காரை கொண்டு வந்து வெளியே நிறுத்த முடியாது இல்லையா, நம்ம வீட்டில் நிறுத்தணும். அப்போ அந்த வீட்டில் அதை நிறுத்துறதுக்கான இடத்தை இப்பயே அரேஞ்ச் பண்ணணும். பார்க்குறவங்க நினைப்பாங்க, ஏன்னா உங்கள்கிட்ட காரை இல்லை, நீ இப்போ இடத்த ரெடி பண்ணுறியா அப்படின்வாங்க. அடுத்தவங்க என்ன சொல்கிறான்னு யோசிக்காம நீங்கள் உங்கள் வீட்டை க்ளீன் பண்ணி நான் இங்கே தான் என் காரை நிறுத்த போகிறேன் அப்படின்னு அந்த காரை நிறுத்துறதுக்கான எல்லா வேலைகளும் பண்ணிட்டு அதன் பிறகு மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த காரை நீங்கள் ஃபீல் பண்ணணும். இப்போ உங்களுக்கு காருக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னா கண்களை மூடிக்கிட்டு நீங்கள் எந்த இடம் ரெடி பண்ணியிருக்கீங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் கார் உங்களுக்கு ஆசை. அப்போ கண்களை மூடுங்க. என்ன கார் வேணும்? ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டாக ஃபார் எக்ஸாம்பிள் ஜாகுவாரோட கார் ஒன்று வந்திருக்கு. நான் இன்னைக்கு தான் விளம்பரம் கூட பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஜாகுவார் கார் வந்து ஜாகுவாரோட பீஸுங்கிற மாடல் உங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, ரெட் கலரில் ஜாகுவார் காரோட மாடல் அங்கே நிற்குது. அதை உள்ளுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க, இன்டீரியர்ல ஸ்டீரிங்கில் கை வைக்கிறீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மைல்டாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அது அப்படியே டடக்குன்னு ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகுறப்போ உங்களுக்கு அந்த ஃப்ரெஷ்னர் உங்களுக்கு வர ஆரம்பிக்குது. மைல்டாக ஏசி போகிறீங்க, அப்படியே சில்லுன்னு உங்கள் உடம்புல படுது. அப்படியே ஸ்டீரிங் தொட்டு பார்க்குறீங்க, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. சீட்டை லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க, கீரை லைட்டாக ஸ்மூத்தாக போடுறீங்க, காரை லைட்டாக ஸ்மூத்தாக அப்படியே மூவ் பண்ணுறீங்க, அப்படியே கார் மூவ் போகுது. உங்கள் காரை கரெக்டாக பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் வீட்டோட வந்து இந்த ஃபோட்டோ எடுக்கிறீங்க. காரை நீங்கள் பார்த்து ரசிக்கிறீங்க. இந்த எண்ணத்தை கொண்டு வந்த பிறகு, கார் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற எண்ணம் கொண்டு வந்த பிறகு அந்த யூடியூப்லேருந்து டவுன்லோட் பண்ண அந்த வீடியோ, எந்த வீடியோ வந்தாலும் பரவாயில்ல, அதில் பேக்ரவுண்டில் அந்த வாய்ஸ் மட்டும் கேட்டிருந்தா போதும். அதை நீங்கள் அப்படியே கேட்டுகிட்டே கண்களை மூடிக்கிட்டு அதை கேட்டுகிட்டே நீங்கள் இந்த எண்ணத்தோடு இருந்தீங்க அப்படின்னா அது உங்கள் மனசில் பதியும். பதிஞ்ச உடனே அடுத்த நாளே உங்கள் வீட்டு வாசலில் அந்த கார் வந்து நிற்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி நிற்காது. இன்ஸ்டேட் என்னாகும், அந்த காரை நீங்கள் ஆசைப்பட்ட காரை என்ன பண்ணால் அதை நீங்கள் வாங்குவீங்கிறதுக்கான ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்ன பண்ணால் அந்த கார் வாங்குவீங்கிற வழிக்கு தான் கிடைக்கும். இந்த ஜாப் பண்ணு, இந்த ஜாப் பண்ணால் உனக்கு இவ்வளோ இன்கம் வர ஆரம்பிக்கும், நீ நினைக்கிற மாதிரி இவ்வளோ காசு உனக்கு வரும், இவ்வளோ காசு உனக்கு வரும்போது நீ அந்த காரை வாங்க முடியும் அப்படிங்கிற வழி கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வழிகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் பண்ணணும். நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் ஜஸ்ட் இமேஜினேஷன் மட்டும் பண்ணாவே எனக்கு கிடைச்சிருமான்னு கேட்டிங்கன்னா அப்போ கிடைக்காது. நீங்கள் அதற்கான முயற்சியும் எடுக்கணும். அப்படி முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்கன்னா எனக்கு இந்த வழியில தான் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு அதை கேட்க வேண்டாம். எனக்கு இது தேவை, அதுக்கான வழியை காட்டுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். நான் என் வாழ்க்கையில் நிறைய வெற்றி அடைஞ்சிருக்கேன். அது நான் நிறைய Sattaimuni Nathar சேனல்லே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் நான் சக்ஸஸ் ஆகியிருக்கு, எனக்கு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு, நான் முதல் முதல்ல கார் வாங்குறது எப்படிங்கிறத பற்றிலாம் நான் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். பட் பழைய வீடியோ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நான் முதல் முதல்ல கார் வாங்கின விஷயமே எனக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமாக தான் எனக்கு கிடச்சிது. அதை நான் வீடியோவே கொடுத்துருக்கேன். ஸோ எனக்கு நடக்கிறது நான் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு நடந்தது இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். இதில் வேகமாக நடக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு தொட்டாச்சுருங்கி செடியை வளர்த்தி டெய்லியும் அதை தொட்டுட்டு ஒரு 5 நிமிடங்கள் காலைல எழுந்திரிச்சுன்னா அதை தொட்டுட்டு அதன் பிறகு இதை நீங்கள் பண்ண நல்லாயிருக்கும். இதை நீங்கள் எப்போ வேணாலும் கேட்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும் கேட்கலாம். ஆனால் தொடர்ந்து பண்ணால் போதும். வேர்ட்ஸ் என்னன்னா சேஞ்ச், ஃபைண்ட், கவுண்ட், டிவைன், இதான் வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் ஆடியோவை கேட்டாலும் சரி, இல்லை மனசுக்குள்ளே நீங்களே சொல்லிட்டு இருந்தாலும் சரி, எனக்கு வந்து யூடியூப்ல வரக்கூடிய அந்த வாய்ஸ் எனக்கு பிடிக்கலைங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் மனசுலேயே சொல்லலாம், சேஞ்ச், ஃபைண்ட், கவுண்ட், டிவைன். இதை தான் திரும்ப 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 நீங்கள் உங்கள் மைண்டில் சொல்லிட்டே இருக்கணும். இது என்ன பண்ணும், உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மாற்றங்களை உருவாக்க ஆரம்பித்து உங்களுக்கு பணத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க ஆரம்பிக்கும் மற்றும் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வரும். நல்ல அதிர்ஷ்டகரமான நீங்கள் மாற ஆரம்பிப்பீங்க. உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய switchword இதுதான், சேஞ்ச், ஃபைண்ட், கவுண்ட், டிவைன். நான் வந்து பிக்சரில் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை தொடர்ந்து நீங்கள் சொல்லிகிட்டே வரும்போது அல்லது காதில் கேட்டே இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு நடக்கணும்னா ரொம்ப சிம்பிள், நீங்கள் வெறித்தனமாக பண்ணணும். நான் ஆசைப்பட்டதை அடைஞ்சே தீருங்கிற வெறித்தனத்தோடையும் கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தினா கிடைக்கும். எனக்கு வந்து நேரம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. ஒரு விஷயம் நம்ம அடையணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம தியாகம் பண்ணியே ஆகணும். இதுதான் யூனிவர்ஸோட லாவே. இதை புரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா வெற்றி கிடைக்கும். தியாகம் பண்ணணும் அப்படிங்கறதுக்கான அர்த்தம் ரொம்ப பெருசாக யோசிக்க வேண்டாம். பணம் சம்பாதிக்கணும்னா நேரத்தை நம்ம கொடுக்கணும் இல்லையா, அது கூட ஒரு தியாகம் தான். அந்த மாதிரி ஒன்று அடையணும்னா ஒன்றை இழந்து தான் தீரணும். இந்த யூனிவர்ஸ் லாவையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். All the best.